அடியைத் தொடர்ந்தெழும் ஐவர்க்காய் அன்று பாரதப் போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுசனன் என்னையாள வந்து இப்படியில் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. தன்னை சரணடைந்த பஞ்சபாண்டவர்களுக்காக பாரதப் போரை குதிரை நெடுந்தேரில் விடும் கோனை கண்ணனை முழுதுணர்ந்த அடியர்களுக்கு அமுதமான ராமானுசன் இந்த மண்ணில் வந்து பிறந்ததற்கான காரணம் வேறு எதுவுமில்லை, என்னை ஆள்வதற்குத்தான். அடியை தொடர்ந்தெழும் ஐவர்கட்காய் அன்று பாரதப் போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் ராமானுசன் என்னையாள வந்து இப்படியில் பிறந்தது மற்ற காரணம் மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. பார்த்தான் நறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்யதாளினையோடு ஆர்த்தான். இவை எம்மிராமானுசம் செய்யும் அற்புதமே. வேதங்களை திரித்து கூறி வந்த ஆறு சமயங்களையும் தன்னுடைய அறிவு நோக்கால் பார்த்து அவர்களை ஓடச் செய்தான். இவ்வுலகம் முழுவதும் தன்னுடைய புகழ் என்னும் போர்வையை கொண்டு போர்த்தினான். கீழ்மையினான என்னிடைத்தான் புகுந்து என்னுடைய இருவினைகளையும் தீர்த்தான். தீர்த்ததோடு அரங்கனுடைய அழகிய திருவடித்தாமரைகளிலே என்னை இணைத்தான். இவையெல்லாம் ராமானுசன் செய்த அற்புதங்கள். பார்த்தான் அருசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்யதாளினையோடு ஆர்த்தான். இவை எம்மிராமானுசன் செய்யும் அற்புதமே.
அற்புதம் செம்மை ராமானுசன் என்னை ஆள வந்த கற்பகம் கற்றவர் காமுரு சீலன் கருதறிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகும் யாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. அற்புதமானவன் செம்மையானவன் ராமானுஜன். என்னை ஆள வந்த கற்பகத்தரு அவன். கற்றவர்கள் ஆசைப்படுகின்ற சீலகுணங்களை உடையவன். எண்ண முடியாத பல் உயிர்களும் பல் உலகியாவும் பரமனது என்னும் ஸ்ரீமன் நாராயணனுடையது என்னும் நற்பொருள் தன்னை இந்த நானிலத்தே வந்து நிலை நிறுத்தினான். அற்புதன் செம்மை இராமானுஜன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுருசீலன் கருதறிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகியாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் மாட்டமில்லா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் தன் இயல்பு கண்டேன். ராமானுடைய செயல்பாடுகளைக் கண்டு நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, அருசமயங்கள் அழிந்து போயின. நாராயணனை வெளிக்கொணர்ந்த வேதங்கள் களிப்புற்றன. தென்குருகை பிரானால் சொல்லப்பட்ட திருவாய்மொழிமறை வாழ்ந்தது. இந்த மண்ணுலகில் ராமானுஜருடைய செயல்பாடுகளால் இவைகளெல்லாம் நடந்தன. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன, நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன் இயல்பு கண்டேன். கண்டவர் சிந்தைகரி கவரும் கழிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுசனை தொகை இறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே.
கண்டவர்களுடைய மனதை கவரும் அழகிய பொழில் சூழ்ந்த தென்னரங்கனுடைய தொண்டர்கள் மிகவும் மகிழ்ந்து கூடும் ராமானுசனை எண்ணெயில்லாத பல வேதங்கள் இந்த உலகில் நிலவும்படியாக பார்த்து அருளிச் செய்த ராமானுசன் என்கிற கொண்டலை மேகத்தை எங்கள் குலம், ராமானுசருக்கு எங்கள் குலம் எப்பொழுதும் குடியாயிருக்கும். கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவித்தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனைப் போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. 21 கால் அரசுகளை கட்ட என்று 21 அரசு குலங்களை தன்னுடைய கூர்மழுவால் போக்கிய பரசுராமனை போற்றுகின்ற புனிதன் ராமானுஜர். அவர் புவனமெங்கும் கீர்த்தியை உருவாக்கினார் தனக்காக. அதை தெரிந்தபின் அவரோடு இணைந்தபின் என்னுடைய வாக்கு அவருடைய பெருமையை தவிர மற்றது உரைக்காது, அவரது பெருமையை தவிர மற்றது என் மனம் சிந்தையாது நினையாது. கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனைப் போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்த பின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. மற்றொரு பேரு மதியாது அரங்கன் மலரடிக்கு ஆள் உற்றவரே தனக்கு உற்றவராக கொள்ளும் உத்தமன் மற்றவர் போற்றும் ராமானுசனை இன்னா நிலத்தே பெற்றனன் பெற்றபின் மற்றறியேன் ஒரு பேதமையே. வேறு எந்த பேரையும் மதிக்காது.
திருவரங்கனுக்கு பணிபுரியும் அடியவர்களே தனக்கு உற்றவராக கொண்டுள்ள உத்தமனான ராமானுஜனை நல்ல தவம் செய்தவர்கள் போற்றும் அவனை இந்த நானிலத்தே நான் பெற்றேன். அவனை பெற்ற பிறகு என்னிடமிருந்து விலகிப் போயிற்று என்னுடைய அறியாமை. மற்றொரு பேரு மதியாது அரங்கன் மலரடிக்கியாள் உற்றவர் தனக்கு உற்றவராகக் கொள்ளும் உத்தமனை நற்றவர் போற்றும் ராமானுசனை இந்நானிலத்தே பெற்றனன். பெற்றபின் மற்றறிகேன் உன் ஒரு பேதமையே. பேதையர் வேத பொருள் இதென்று உண்ணி பிரமன் நன்றென்னு ஓதி மற்றெல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்ன சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் என்றாமானுஜன் மெய்மதிக்கடலே. அறிவிலிகள் வேதத்தை ஆராய்ந்தார்கள். அதிலிருந்து கண்டுபிடித்ததாகச் சொல்கிறார்கள். ஈசன் எல்லா உயிர்களிலும் தனித்தனியாக தோன்றி இருக்கிறான். அதனால் உயிர்களும் ஈசனும் ஒன்றே. இந்த உயிர் உடலை விட்டு போன பின் அதுவும் ஈசனாகிறான் என்றும் அவர்கள் சொன்னார்கள். இந்த பேதமை அறிவின்மையான வார்த்தைகளை ராமானுஜன் தன்னுடைய வாதத்தினால் வென்றான். ஏனென்றால் அவருடைய அறிவு உண்மையான அறிவு. அவன் ஒரு மெய்மதி கடல். பேதையர் வேத பொருள் இதென்னு உண்ணி பிரமன் நன்றென்று ஓதி மற்றெல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்ன சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம் ராமானுஜன் மெய்மதிக்கடலே. கடல் அளவாய திசை எட்டின் உள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுஜன் மிக்க நான் மறையின் சுடர் ஒளியாள் அவ்விரளைத் துரத்தினவேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே.
எல்லா திசைகளிலும் கலிகாலம் ஆக்கிரமித்து கொண்டபோது அங்கே ஒரு இருள் உருவாயிற்று. அந்த இருளை ராமானுஜர் தன்னுடைய நான்மறையில் இருந்த வேதத்தின் மேல் இருந்த அறிவு என்கிற சுடர் ஒளியினால் அந்த இருட்டை துரத்தினார். அவர் அவ்வாறு துரத்தவில்லையே என்ன ஆகியிருக்கும் என்றால், இந்த உயிர்களை உடையவன், இந்த உயிர்களுக்கெல்லாம் நாதன் நாராயணன் என்று எவரும் உணர்ந்திருக்க மாட்டார்கள். கடல் அளவாய திரை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து ராமானுஜன் மிக்க நான் மறையின் சுடர் ஒளியால் அவ்விரளைத் துரத்தினேன். உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை, அறிவார் இல்லை உற்றுணர்ந்தேன். உணர்ந்த மெஞ்ஞானியர் யோகந்தோறும் திருவாய்மொழியின் மணந்தரும் இன்னிசை மன்னிடந்தொறும் மாமலராள் புணர்ந்த புன்மார்வன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் ராமானுசன் எங்கள் குலக்கொழுந்தே. மெய்யை உணர்ந்த ஞானிகள் செய்கின்ற யோகங்களுக்கெல்லாம், யோகங்கள் நடக்கும் இடத்திலெல்லாம், திருவாய்மொழி சேவிக்கப்படுகின்ற இடங்களில் எல்லாம் லக்ஷ்மியோடு சேர்ந்த திருமால் இருக்கின்ற உரைகின்ற எல்லா திருப்பதிகளிலெல்லாம் புக்கு நிற்கும் குணந்திகள் கொண்டல் தானாகச் சென்று இருக்கிற ராமானுஜன் எங்களுடைய குலத்தின் கொழுந்து. உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தோறும் திருவாய்மொழியின் மணந்தரும் இன்னிசை மன்னுமிடந்தோறும் மாமலராள் புணர்ந்த புன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் ராமானுஜன் எங்கள் குலக்கொழுந்தே.